சாமிஜி என்ன சொன்னாங்க எனக்கு தெரியலீங்க காலையில வந்து நம்முடைய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அவர்களை சந்தித்து குறிப்பாக அரசியல் சாராம அற நெறியல ஐயாவை போன்ற சமுதாய பெரியவர்கள் இந்த போதை விழிப்புணர்வு நேற்று நடந்த கூட்டம் கொடிசையில பாத்தீங்கன்னா எல்லா தந்தை தாய் குழந்தைகள்லாம் பெரிய அளவுல பங்கேற்றாங்க அதை பத்தி பேசியிருக்காங்க அதற்கு நன்றி தெரிவித்து விட்டு வந்திருக்கின்றேன் இது போல எல்லா தலைவர்களும் நீங்க அறப்பணியில் அதை கையில் எடுக்கணும் அதான் தமிழகத்திற்கு வந்து விடிவு காலம் இது முதல் இரண்டாவது இந்த போதைப் பொருள் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பார்டர் ஸ்டேட் எப்பவுமே பிரச்சனை இதை நாம டீப்பா பேசலாங்கன்னா இந்தியாவிற்கு பக்கத்தில் ரெண்டு இருக்கு கோல்டன் ட்ரையாங்கிள் கோல்டன் கிரசன்ட் இப்ப கோல்டன் கிரசன்ட் அப்படிங்கிறது குறிப்பாக ஈரான் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இது மூன்றையும் வந்து கோல்டன் கிரசன்ட் பாங்க உலகத்தில் மிக அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய ஓபிஎம் அந்த பகுதி ஸோ அங்கிருந்து வேர்ல்டு ஃபுல்லாக ஸ்மகுள் ஆகுது இந்தியா ஒரு ஸ்மக்லிங் பாயிண்ட் கோல்டன் ட்ரையாங்கல் இந்த பகுதி கூடிய மியான்மார் கம்போடியா இந்த பகுதி அதுவும் வடகிழக்கு மூலமா இந்தியாவுக்குள்ள வருது இன்னைக்கு மோடி அவர்கள் இது காலங்காலமாக நடப்பதை மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டாலரன்ஸ் ஃபார் ட்ரக்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க பார்ப்பீங்க ட்ரக்ஸை பிடிக்கிறோம் எரிக்கிறோம் குறிப்பாக வடகிழக்கு பகுதியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் மணிப்பூர் உள்ளிட்ட பகுதியில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து எளிதாக உள்ள வருவது மாதிரி உருவாகிறது ஆச்சரியம் சவுத் அமெரிக்கா பாப்லோ எஸ்கோபார் சப்மரீன்ல கடத்துவாங்க அது மாதிரி உள்ளூர்ல உருவாகிறான் அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக்கொண்டிருக்கின்றோம் கடுமையா நடவடிக்கை எடுக்கணும் ஒரே தீர்வுங்க ஒரு பக்கம் அரசியல்வாதிகள் அரசு காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் இன்னொரு பக்கம் தந்தை தாய் கண்காணிப்பை பலப்படுத்தணும் பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மீட்டிங் ரோட்டரி லைன்ஸ் க்ளப்பு அப்புறம் எல்லா சங்கங்கள் அமைப்புகள் நம்ம எல்லோருமே கூட்டாக பேச வேண்டிய நேரம் இது காரணம் ஒரு தலைமுறை அழிந்து விடும் அதனால் சமூக அக்கறையின் பெயரில் சாமிஜி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து குருதேவ் அவர்கள் அவருடைய இயக்கத்தின் சார்பாக இந்த அற்புதமான நிகழ்ச்சி நினைத்த நடத்தியிருக்கிறாங்க கோயம்புத்தூர் மக்கள் எல்லோரும் பங்கேற்று இருக்கின்றார்கள் தொடர்ந்து இதே போல பல சமுதாய பெரியவர்கள் நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை கோயம்புத்தூர் இரண்டாயிரத்தி பதிமூன்றுல இதே ஜாஃபர் சாதி கைது செய்யப்பட்டிருக்கார் இரண்டாயிரத்தி பதிமூன்றுல இரண்டாயிரத்தி பதிமூன்றுல இதே சிந்திக் ட்ரக் கடத்திட்டு போய் நான்கு பேர்

கன்சைன்மெண்ட் இன்டர்நேஷனல் கனெக்ஷன் பேசுறோம் காவல்துறை கண்காணிக்கணும் ஒரு கா ட்ரக் அஃபண்டரா இருக்காங்க அவர் மேல எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு பெயில் வந்திருக்கிறாங்க அப்படின்னா எப்படி இந்த அளவுக்கு ஜாஃபர் சாதிக்குனால சுத்த முடியுதுங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு டிஜிபி கிட்ட போய் ஒரு அவார்டு வாங்குறாரு சினிமா துறையில் ஒரு கம்பெனி நடத்துறாரு மிகப்பெரிய மனிதர்கள் நண்பர்களா இருக்கிறாங்க திமுகவுடைய முதல் குடும்பத்திற்கு நட்பா இருக்கிறாங்க அப்ப உங்களுக்கும் எனக்கும் என்ன தெரியும் ஓ இதோட நல்ல ஒரு ஆட்டிருக்கு டிஜிபிடி அவார்டு வாங்குறாரு நம்ம பழக ஆரம்பிப்போம் அதனால் ஜாஃபர் சாதிக் ஏதோ நீங்க இன்னைக்கு நினைக்கிற மாதிரி வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய மனிதர் கிடையாது இரண்டாயிரத்தி பதிமூன்றுல காவல்துறை இது மறுக்கட்டும் நான் எஃப்ஐஆரே கொடுக்குறேன் ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் சென்னையில் பதினோரு ஆண்டுகளில் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இன்னைக்கு தமிழ்நாட்டை தாண்டி நியூசிலாந்து ஆஸ்திரேலியா அமெரிக்கா எல்லா பக்கம் போகக்கூடிய மனிதராக மாறி மாறியிருக்கின்றார் இது நம்ம புரிஞ்சுக்கணும் இது சிஸ்டமிக் ப்ராப்ளம் கோயம்புத்தூர்ல சூசைட் பிளாஸ்ட் பண்றானா தமிழ்நாடு அரசுடைய வாண்டட் லிஸ்ட் இருக்கிறான் காவல்துறை வாண்டட் லிஸ்ட்ல கண்காணிக்கல ஒரு சாதாரண மனிதன் சூசைட் பாம்பரா மாறுறான் இருபது கிலோ சிந்தட்டிக் ட்ரைக் பயன்படுத்தக்கூடிய ஜாஃபர் சாதிக் பதினோரு ஆண்டுகள்ல மூவாயிரத்தி ஐநூறு கிலோ ஹேண்டில் பண்றான் அப்ப தவறு எங்க இருக்குன்னா தவறு எங்க இருக்குன்னா காவல்துறை கண்காணிக்கணும் காவல்துறையினுடைய முதன்மை வேலை அது சரி பண்ணணும் முதலமைச்சர் ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும் அவர் தான் உள்துறை அமைச்சர் பொறுப்பு அவர்கிட்ட தான் வரும் இவர்கள் ஏதோ புதிதாக உருவாகலிங்கன்னா எல்லாம் பழைய மனிதர்கள் தான் எல்லாம் கிரிமினல்ஸ் ஆர் நாட் பான் இருக்கிறவன் தான் இது முதல் பகுதி இரண்டாவதுங்கன்னா இந்த ஆப்ரேஷன் இதனுடைய ஸ்கேல் டெசிகேட்டட் கோக்னட் அதாவது துருவிய கோக்னட்டுக்குள்ள சேர்த்தி அதை ஃபுட் பவுடரா பண்ணி அதை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எஃப்டிஏ அவங்க வான் பண்ணி அதை வந்து வாட்ச் பண்ணி டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் செல்லும் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ எல்லாம் சேர்ந்து பிடிச்சிருக்காங்க அப்போ எந்த அளவுக்கு இந்த ஸ்கேலை யோசிச்சு பாருங்கள் மூன்றாவது சமீபத்தில் போர்பந்தர் பக்கத்தில் பிடிபட்ட இன்டர்நேஷனல் படகு நான்கு பாகிஸ்தானியர்கள் அது இருந்து சப்பர் போர்ட்ல இருந்து வருது எதுக்கு வருதுன்னா ஆழ்கடலில் அறுபது கிலோமீட்டர் போர்பந்தருக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு படகு அந்த சரக்கு எடுத்துட்டு வரணும் அப்ப பிடிபடுது ஆனால் இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது தமிழக அரசு இன்னும் அக்கறையோடு வேகமாக எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து பள்ளி கல்வித்துறை கல்லூரிகள் குறிப்பாக கல்லூரியினுடைய முதல்வர்கள் ஓனர் எல்லாரும் ரோட்டரி லைன்ஸ் கிளப்னுடைய தலைவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து இது ஒரு சமுதாய இயக்கமாக மாற்ற வேண்டும் ஏன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிட்ட போய் போட்டோ எடுக்கிறாருன்னு அவர் டீச்சர் என்ன நினைப்பாங்க போய் தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஃப்ரெண்டாக இருக்குது ஸோ இந்த ஜாஃபர்ஸ் சேதுக்கு என்கின்ற மனிதன் எல்லா பக்கமும் ஊடுருவி இருக்கும் பொழுது ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு சந்தேகம் வராது டிஜிபிடி டிஜிபி போட்டோ எடுக்கிறாரு எஜுகேஷன் மினிஸ்டர் டி போட்டோ எடுக்கிறாரு சிஎம்டி டி போட்டோ எடுக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் போட்டோ எடுக்கிறார் அதனால் இதையெல்லாம் எல்லாம் களை எடுக்க வேண்டிய நேரம் இது என்பதை தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம் இதற்காக ஒரு கல்வியாளர் பிரிவு ஒரு பக்கம் ஸ்டார்ட் அப் செல் தென்காசியில் வருகின்ற ஏழாம் தேதி ஒரு ஸ்டார்ட் அப் சேலஞ்சு நடத்த போதைப் பொருள் ஒழிப்பதற்கு ஐடியாஸ் இன்வைட் பண்றோம் ஏழு எட்டு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் எட்டாம் தேதி நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்க ஏழாம் தேதி ஸ்ரீதர் வேம்பு அவங்க பங்கேற்கிறாங்க எல்லாரையும் ஒருங்கிணைத்து எப்படி இதற்கு சொல்யூஷன் யோசிக்கிறோங்கண்ணா ஒரு பக்கம் அரசியல் நாங்க செய்யணும் காரணம் அரசியல் தான் மக்களுக்கு தெரியும் அதனால மக்கள்கிட்ட சொல்றோம் பாருங்க அரசியல் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் சமுதாய அக்கறையில இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கும் என்ன நான் ஒரு நிமிஷ சீமான என்ன சொன்னார்க்க சொன்னதுக்காக நான் பதில் சொல்றேன் அண்ணே சீமானண்ணன் அவர்களுக்கு அவருடைய சின்னம் வேண்டும்னா முதல்ல அப்ளை பண்ணணும் அப்ளையே பண்ணல என்ன காரணம் சொல்றாரு சென்னையில் வெள்ளம் வந்துச்சு அவளை அப்ளை பண்ண மறந்துட்டேன்னு சொல்றாரா சென்னையில் வெள்ளம் வந்துச்சு அப்ளை பண்ண மறந்துட்டேன் அண்ணே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா சீமானந்தன் இருந்தால் அந்த சின்னம் அவருக்காக இருக்கும் அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை ஆறு சதவீத வாக்கு இரண்டு சட்டப்பேரவை உறுப்பினர் அல்லது இருபத்தி ஐந்து எம்பிக்கள் இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு ஒருவேளை அந்த மாதிரி இல்லைன்னா ரெனியூ பண்றதுக்கு அந்த விண்டோல அப்ளை பண்ணணும் சீமான் அவர்கள் அந்த விண்டோல அப்ளை பண்ணல அண்ணாமலையா சீமான வீட்டுக்கு போய் கைய புடிச்சு நாம் தமிழர் அப்ளை பண்ணாதீங்கன்னு அவ்வளவு விண்டோ இருந்து நாம் தமிழர் அப்ளை பண்ணல இன்னொரு கட்சி அவங்க அப்ளை பண்ணி அவங்க அந்த நாம் தமிழருக்கு இதற்கு முன்பு இருந்த விவசாய சின்னத்தை அவங்க வாங்கியிருக்காங்க புரிஞ்சுக்கணும் மக்கள் இதை புரிஞ்சுக்கணும் அண்ணாமலைக்கும் நாம் தமிழர் அவர்களுக்கும் இதற்கு முன்பு ஒதுக்கப்பட்ட சின்னம் கிடைக்காததற்கும் என்ன சம்பந்தம் இவர் அப்ளை பண்ணினத அவர் கிடைச்சிருக்கும் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் ஓகே இரண்டாவது டெல்லி হাইকোর্টে போகாத டெல்லி হাইকোর্টে நாம் தமிழர் கட்சி போகும்பொழுது அங்க இருக்கக்கூடிய நீதிபதி சொல்றானே தேர்தல் கமிஷன் பண்ணிருக்க கூடியது சரிதான் ப்ரொசீஜர் படி பார்த்தா நீங்க அப்ளை பண்ணல கேட்டா நீங்க மறந்துட்டேன்னு சொல்றீங்க இன்னொரு கட்சி அப்ளை பண்ணிருக்க அவங்க இந்த சின்னத்தை கேட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல அவங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அது மட்டும் இல்ல அதை தாண்டி இன்னொன்னு சொல்லிருக்காங்க இத்தனை ஆண்டு காலமாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய நீங்கள் ஏன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஏன் மாறல ஏன் நீங்க ஆறு சதவீத வாக்கு பிளஸ் ரெண்டு அசம்பிளி வின்னிங் கேண்டிடேட் அல்லது ஒரு லோக்சபா இதெல்லாம் நீதிமன்ற கேள்வி கேட்டிருக்காங்க சம்பந்தமே இல்லாம எங்க அப்ப குதிரைக்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி சீமான எம்எல்ஏ பழிய போற தொண்டர்கள் நியாயமா சீமான மேல கோவப்படணும் ஒரு கட்சியினுடைய தலைவர் சின்னத்துக்கு அப்ளை பண்ணல அது சீமான தவறா என் தவறான சீமான சின்னத்துக்கு அப்ளை பண்ண வேண்டியது அவரு பொறுப்பு அவர் அதை செய்யாம இன்னைக்கு சம்பந்தம் இல்லாம எம்எல்ஏ பழிய போறாரு அதனால் சீமானண்ணன் அவர்கள் உண்மையை தெரிஞ்சு பேசணும் அவருக்கு இந்த ப்ராசஸ் தெரியுமா இந்த ப்ரொசீஜர் தெரியுமா அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா என்னன்னு தெரியுமா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு எவ்வளவு பேர் ஜெயிச்சிருக்கணும் அவருக்கு தெரியுமா எதுவுமே இல்லாம அண்ணாமலை முதல்ல மோடியை திட்டுவார் இப்ப புதுசா அண்ணாமலை ஆரம்பிச்சிருக்காரு இவங்க தான் காரணம் இவங்க தான் காரணம் என்னன்னு அதனால் சீமானண்ணன் அவர்கள் மீது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எனக்கு அவர் மீது எப்பொழுதும் மரியாதை காரணம் தனியா நிக்கணும்னு நினைக்கிறான் ஆனா அந்த ப்ரோசிஜர் அவங்க ஃபாலோ பண்ணாம அப்ளையே பண்ணாம எலெக்ஷன் கமிஷனை கொடுனா எப்படி எலெக்ஷன் கமிஷன் கொடுப்பாங்கனே பேசி பேசுறது பேசி இருப்பாங்க பேசுறவங்க நீங்க ஸ்டாப் பண்ண முடியாது என்னைக்கு இவங்க புரிந்து கொள்ள வேண்டும்

மோடி ஐயா அவர்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை பத்தி பேசியிருக்காங்க மோடி ஐயா அவருடைய கடந்த ஒரு வருட கால ஸ்பீச்ச நீங்க தமிழ்நாட்டிலே பாருங்க எல்லா விஜயகாந்த் ஐயாவை பத்தி பேசியிருக்காங்க ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சில விஜயகாந்த் ஐயாவை பத்தி பேசியிருக்காங்க பல்லடத்துல புரட்சி தலைவர் அவர்களை பத்தி ஜெயலலிதா அம்மையார பத்தி பேசியிருக்காங்க எல்லா இடத்துல எல்லா தலைவரும் பேசுறாங்க இப்ப விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசுறாங்க தேமுதிக கோவப்பட முடியுமா அவருடைய பண்புகளை சுட்டிக்காட்டி இருக்கின்றோம் புரட்சி தலைவர் அவருடைய பண்புகளை புரட்சி தலைவர் அவருடைய பண்புகளை சுட்டி காட்டியிருக்கின்றோம் ராஜாஜி ஐயாவுடைய பண்புகளை சுட்டி காட்டியிருக்கின்றோம் காமராஜர் ஐயாவுடைய புகழை பாடி பாடியிருக்கின்றோம் அது எங்களுடைய கடமை என ஒரு தேசிய கட்சி தேசிய பார்வையாக பார்க்க இந்தியா முழுவதுமே அந்தந்த தலைவர் அடையாளம் காட்டும் அதை விடுங்க பி வி நரசிம்மராவ் பாரத் ரத்னா கொடுக்கிறோம் காங்கிரஸ் கட்சி கோச்சுக்க முடியுமா இதே லாஜிக்கல் நான் பேசுறேன் சரண் சிங் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கிறோம் அதனால இவர்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா யாரும் ஓட்டுக்காக செய்யறவங்க கேள்வி பாருங்க அந்தந்த தலைவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மக்கள் மன்றத்தில் வைத்திருக்கின்றோம் அது பாரதிய ரத்னா கட்சி இல்ல எங்க தலைவரை பத்தி பேசிட்டாங்க ஓட்டுக்காக பேசுறாங்க இது முட்டாள்தனமான வாதம் அப்படி யாராச்சும் நினைக்கிறாங்கன்னா பிவி வி நரசிம்மராவ் அவரை பத்தி நாம கொடுக்கிறோம் பாரத் ரத்னா கொடுத்திருக்கின்றோம் என்றால் காங்கிரஸ் ஓட்டு வேணும்னா நாங்க நான் கொடுக்குறோம் கண்டிப்பா கிடையாது பிவி வி நரசிம்மராவ் அவர்களை காங்கிரஸ் மறந்துட்டாங்க கௌரவப்படுத்துறோம் சரண்சிங் அவர்களுக்கு கொடுக்குறோம் என்ன அர்த்தம் பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கிறோம் பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு பிரணாப் முகர்ஜி அவர்கள் நரசிம்மராவ் அவர்கள் நம்ம கட்சியில் இல்லாதவங்களை கௌரவப்படுத்துறோம் இத்தனைக்கும் நீங்க போட்டி கட்சிகள் காரணம் என்ன அவர்களுடைய மாண்பையும் பண்பையும் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம் அதுக்காக காங்கிரஸ் கட்சி ஒரு பிரஸ் மீட் வச்சு நீ நரசிம்மராவ் போட்டோவும் நீ வந்து பிரணாப் முகர்ஜி போட்டோன்னு சொன்னா எவ்வளவு அபத்தமாக இருக்குமோ அது போன்ற அபத்தமான கருத்துக்கள் தான் இந்த கருத்துக்கள்

ஆனா காமராஜர் ஐயாவை மதிக்கிறோம் ஓ இந்த கேள்விதான் கேட்டீங்களா கேள்வி எனக்கு புரியல பாரு அதே போல ராஜாஜி ஐயாவை பத்தி நாங்க பேசுறோம் மக்கள் மன்றத்துல வைக்கிறோம்னா அந்த பேனர் இருக்காது தமிழகத்துல மிக தெளிவாக இருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய போஸ்டர்ல இருக்கும் ஒருவேளை அண்ணன் புதுச்சேரி இருக்குன்னா நீங்க தயவு செஞ்சு புதுச்சேரி கேட்கணும் அந்த மாநில தலைவர் நீங்க கேட்கணும் முடிச்சுட்டேன் அண்ணா இது கான்ட்ரவர்சியா நான் பார்க்கல அதாவது நான் சொல்றது தெளிவா புரிஞ்சுக்க ஏன்னா நான் நரசிம்மராவில இருந்து ஆரம்பித்து நான் தான் டீட்டெயிலா பேசுறேன் பிரணாப் முகர்ஜி அவங்க கிட்ட போய் சரண் சிங் கிட்ட போய் ராஜாஜி பத்தி எல்லாம் பேசுறேன் எல்லா மாட்டு யாருமே பாரதிய ஜனதா கட்சி இல்ல நிறைய முறை எங்களோட தேர்தலில் பயணித்து இருக்கிறாங்க எதிரியா இருந்திருக்கிறாங்க ஆப்போசிட் சைட்ல இருந்திருக்கிறாங்க நாங்கள் மாண்பை பத்தி பேசுறோம் அண்ணா தமிழ்நாட்டில் இந்த இடத்துல போஸ்டர் போட்டாங்க தயவு செஞ்சு கவனத்துக்கு கொண்டுவாங்க அது நடக்காது புதுச்சேரியை பத்தி நான் எப்படி கருத்து சொல்றதுன்னு நான் அதற்கு மாநில தலைவரால் என் கண்ட்ரோல் இல்லை தமிழ்நாட்டில் எதுக்கு நடந்தாலும் பொறுப்பு நான் மாநில தலைவர் என்கின்ற முறையில் யாராச்சும் போஸ்டர் போட்டா சஸ்பெண்ட் பண்ணுவேன் புதுச்சேரியை தயவு செஞ்சு அதனால நீ கேட்ட கேள்வி நான் புரிஞ்சுக்கலாம் அதுக்கு தான் உங்க கேள்விக்கான பதில் தான் தமிழ்நாட்டில் மக்களுக்காக பணியாற்றி இருக்கக்கூடிய தலைவர்களை பல இடத்தில் நாங்க பேசறோம் அது வாக்குக்காக கிடையாது ஒரு பிரதமர் பிரதமராக தமிழக மக்களுக்கு அவர்களை பற்றி பேசுவது அவருடைய உரிமையாக நான் பார்க்கிறேன் ராஜாஜி ஐயா கர்ம வீர சாம்ராஜ்யா அதுதான் அதுக்கு தான் வாக்குக்காக இல்லை எங்களுடைய உரிமையாக பிரதமர் அவங்க சொல்றாங்க இது மட்டும் இல்ல எம்எஸ் சுவாமிநாதன் ஐயாவுக்கு பாரத் ரத்னா நம்ம கொடுத்திருக்கோம் எம் எஸ் சுவாமிநாதன் ஐயாவை அரசியல பாக்குறமா இல்லை எம்எஸ் சுவாமிநாதன் அவர்கள் விவசாய பெருமக்களுக்கு செய்திருக்கக்கூடிய பணிகளுக்காக அதனால் மற்ற கட்சிகள் பேசிட்டே இருக்கலாம் அவங்க வாக்கு வந்து கரையுது யாரெல்லாம் இந்த தலைவர்களை ஃபாலோ பண்ணாங்களோ அவர்களுக்கே தெரியும் இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்கள் பாதையில செல்வதில்லைன்னு அவங்களுக்கே தெரியும் அதனால ஒரு ஆத்திரத்துல கோபத்துல ஆதங்கத்துல இது போன்ற தலைவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கட்டும் எங்களுடைய நிலைப்பாடு இதுதான் போஸ்டர்ல ஏன் போட்டீங்க தமிழ்நாட்டில் போட மாட்டோம் எங்களுக்கு தேவையும் கிடையாது புதுச்சேரியில் போட்டு நான் பொறுப்பேற்க முடியாது

இதெல்லாம் பேசினா வரம்பு மீறி பேசத்தான் தான் செய்வேன் அதனால் நீங்கள் சொன்ன பேரெல்லாம் நீங்கள் பா எங்கேயும் அவங்க தப்பிச்செல்லாம் போகிறதில்ல இங்கே தான் இருக்க போகிறாங்க அதனால் இந்த நேரத்தில் ஆட்சி இருக்குது காவல்துறை கையில் இருக்குது என்ன வேணாலும் பேசிக்கலாம் காலம் காட்சிகள் மாறும் பொழுது அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் நீங்க பாத்துருங்க எங்கேயும் தப்பிச்சு பிளைட் எடுத்துருவாங்க நான் தான் கடைசி அண்ணே பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை உறுதியாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னாங்கன்னா முப்பத்தி தொகுதிகளிலும் எனக்கு பணிகள் இருக்கிறது பணிகளை செய்து கொண்டிருக்கின்றேன் என்னுடைய விருப்பு வெறுப்பு எதுவும் இல்லை மோடி அவர்கள் என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுகின்றேன் என்ன ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்திருக்கேன் அவர் என்ன சொன்னாலும் நான் கட்டுப்பட போகின்றேன் தயாராக சொல்லவே இல்லையா நான் விருந்தினர் எல்லா கட்சி போன வாரம் சவுத் இந்தியன் பார்வர்டு பிளாக் போனேன் ஐஜேகே போறேன் அடுத்த வாரம் இன்னொரு கூட்டணி கட்சிக்கு போவோம் நம்ம ரூல் எந்த கூட்டணி கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சி அந்த மாநாட்டில் பங்கேற்க மாட்டாங்க அந்த கட்சி தொண்டர்கள் மட்டும்தான் பங்கேற்பாங்க அதனால அந்தந்த கட்சி கேள்விகளை அந்தந்த கட்சிக்கு தான் நீங்க கேட்கணும் பாரதிய ஜனதா கட்சியை பத்தி எங்கிட்ட கேளுங்க பதில் நான் சொல்றேன் அன்னே பல்லடம் எப்படி இருந்துச்சு அன்னை தூத்துக்குடி எப்படி இருந்துச்சு அன்னை திருநெல்வேலி எப்படி இருந்துச்சு அன்னை நாளைக்கு சென்னை எப்படி இருக்கும் அதற்கு பொறுப்பு நான் கடைசி தலைவா மூணாம் எடுத்துட்டு போயிருவாங்க சென்னை இறங்க